இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். மேயர் பதவிக்கு மீண்டும் போட்டியிடப் போவதில்லை கொரினே மவுஜ். ட்ரம்பின் உத்தரவிற்கு அதிருப்தி வெளியிட்ட சுவிட்சர்லாந்து. குத்தகைதாரர்களுக்கு நல்ல செய்தி, வட்டி விகிதம் குறைப்பு. ஜெனீவாவில் இளம் பெண்ணை முத்தமிட்ட வயோதிபருக்கு அபராதம். சுவிஸ் சாலைகளில் சுயமாக ஓட்டும் கார்கள் அனுமதி. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச்சின் மேயராக உள்ள கொரினே மவுஜ் 2026 மார்ச் மாதம் இடம்பெறும் நகராட்சி தேர்தலில் மீண்டும் போட்டியிட மாட்டேன் என அறிவித்துள்ளார். 2009 மார்ச் மாதம் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மவுஜ் தொடர்ந்து 4 முறை மீண்டும் வெற்றி பெற்று பதவியில் நீடித்து வருகிறார். அமெரிக்காவின் லோவா நகரில் பிறந்த மவுஜ் மே 28 அன்று தனது 65வது பிறந்த நாளை கொண்டாடவுள்ளார். 2009ஆம் ஆண்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று எல்மார் லேடர் கேர்பரை தொடர்ந்து மேயரானார். பின்னர் 2010, 2014, 2018, 2022 ஆகிய ஆண்டுகளில் மீண்டும் வெற்றி பெற்றார். மேயராக பணியாற்றுவது பெருமை அளிப்பதாகவும் இன்னும் முழு உற்சாகத்தோடு செயற்பட்டு வருவதாகவும் கூறினார். சூரிச் நகரம் இன்று பலத்தோடும் வளத்துடனும் மற்றும் ஒருமைப்பாட்டுடனும் இருக்கிறது. அதை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்றார். மவூஜ் சூரிச்சின் முதல் பெண் மேயராகவும் தான் ஓரின சேர்க்கையாளர் என்பது பற்றிய தகவலை பகிரங்கமாக வெளிப்படுத்திய முதல் மேயராகவும் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார். அவரது தாயார் உர்சுலா மவூஜ் ஆர்கோ மாநில பாராளுமன்றத்தில் முதல் பெண் உறுப்பினராகவும் ஆர்கோ மாநில அரசாங்கத்துக்கு முதல் பெண் வேட்பாளராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் மரண தண்டனையை வலுப்படுத்தும் நோக்கில் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பிறப்பித்த நிறைவேற்று உத்தரவிற்கு சுவிட்சர்லாந்து அதிருப்தி வெளியிட்டுள்ளது. ஜெனீவாவில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சுவிட்சர்லாந்து தனது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளது. மரண தண்டனை மனித உரிமைகளுக்கு விரோதமானது என்று சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சகத்தின் அமைதி மற்றும் மனித உரிமை பிரிவு தலைவர் டிம் எண்டர்லின் பேரவையில் சுட்டிக்காட்டினார். குற்றங்களை தடுக்கும் விதமாக மரண தண்டனை பயனுள்ளதாக இருக்கும் என்று எந்த ஆதாரமும் கிடையாது எனவும் நீண்ட சிறை தண்டனை வழங்குவதை விட இது கூடுதல் பலன் அளிக்காது என்றும் குறிப்பிட்டார்.
ஜெனீவாவில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் 22 வயது பெண்ணை அவளது அனுமதியின்றி முத்தமிட்டதற்கென 58 வயது ஆணுக்கு அபராதம் விதியானது. இந்த சம்பவம் மெக்ரோஸ் கடையில் நடந்தது. அங்கு அந்த பெண் ஒரு ஊழியராக பணிபுரிந்தார். அந்த ஆணின் கூற்றின் பிரகாரம் அவர் அந்த இளம் பெண்ணோடு அவரது படிப்பு குறித்து உரையாடினார். அவர்களின் பேச்சின் முடிவில் அவர் கன்னத்தில் முத்தமிட்டார். பின்னர் அவர் போலீசாரிடம் தனக்கு கெட்ட எண்ணமில்லை என்றும் அவ்வாறான எண்ணத்தோடு முத்தமிடவில்லை என்றும் வாதிட்டார். இருப்பினும் ஜெனீவா நீதிமன்றம் அந்த முத்தம் ஒப்புதல் இல்லாமல் வழங்கப்பட்டது என்று தீர்ப்பளித்தது. அத்துடன் பாலியல் செயலை எதிர்கொள்ளும் சிரமத்துக்கு பெண்ணை ஆளாக்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதன் விளைவாக அவருக்கு 500 சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டது. அத்துடன் கூடுதலாக 500 சுவிஸ் பிராங்க் சட்ட செலவுகளை செலுத்தவும் உத்தரவிடப்பட்டது. ஃபெடரல் ஹவுசிங் அட்மினிஸ்ட்ரேஷன் வாடகை சொத்துகளுக்கான குறிப்பு வட்டி விகிதத்தில் குறைப்பை அறிவித்துள்ளதால் சுவிட்சர்லாந்தில் உள்ள குத்தகைதாரர்கள் கொண்டாட ஒரு காரணம் உள்ளது. திங்கட்கிழமை முதல் விகிதம் 1.75 இருந்து 1.50 குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் என்பது பல குத்தகைதாரர்கள் இப்போது வாடகை குறைப்பை கோர உரிமையுண்டு. அவர்களின் வாடகை முன்பு 1.75% அல்லது அதற்கு மேற்பட்ட வட்டி விகிதத்தை அடிப்படையாக கொண்டிருந்தால் கோட்பாட்டில் வாடகை விலகல் 2.91% வரை குறையக்கூடும். இருப்பினும் பணவீக்கத்தால் ஏற்படும் அதிக நிர்வாக செலவுகள் காரணமாக வீட்டு உரிமையாளர்கள் முழு குறைப்பையும் பெற முடியாது. நீங்கள் ஒரு குத்தகைதாரராக இருந்தால் உங்கள் வாடகை ஒப்பந்தத்தை சரிபார்த்து வாடகை சரி செய்தலை கோர உங்கள் வீட்டு உரிமையாளரை தொடர்பு கொள்வது நல்லதாகும். சட்டவிரோதமாக வேலை அனுமதிகளை பெற முயற்சிக்கும் ஐரோப்பிய ஒன்றியமல்லாத நாடுகளைச் சேர்ந்தவர்களினால் போலி EU பாஸ்போர்ட்களை பயன்படுத்துவது அதிகரித்து வருவதை எதிர்த்து சுவிஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். TDG நடத்திய விசாரணையின்படி ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் மோசடி EU பாஸ்போர்ட்கள் கண்டறியப்படுகின்றன. பாஸ்போர்ட் நம்பகத்தன்மையை சரிபார்க்கும் பொறுப்பில் உள்ள நகராட்சி ஊழியர்கள் எப்போதும் போலிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம் என்பதால் இந்த பிரச்சனை எழுகிறது. இதன் விளைவாக சில மோசடி விண்ணப்பதாரர்கள் முறையான சரிபார்ப்பு இல்லாமல் வேலை அனுமதிகளை பெறுகின்றனர். இந்த சிக்கலை சமாளிக்க இடைநிலை காவல் பயிற்சி மையம் 2000க்கும் மேற்பட்ட நகராட்சிகளில் அதன் பயிற்சி திட்டங்களை விரிவுபடுத்துகிறது. உள்ளூர் அதிகாரிகளுக்கு போலி EU பாஸ்போர்ட்களை எவ்வாறு துல்லியமாக அடையாளம் காண்பது என்பதை கற்பிப்பது இதன் குறிக்கோள். இந்த புதிய முயற்சி பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதையும் சுவிட்சர்லாந்தின் பணி அனுமதி முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சுவிஸ் சாலைகளில் சுயமாக ஓட்டும் கார்கள் இப்போது சுவிஸ் சாலைகளில் அதிகாரப்பூர்வமாக அனுமதிக்கப்படுகின்றன. இதன் பொருள், அங்கீகரிக்கப்பட்ட தன்னாட்சி ஓட்டுநர் அமைப்பை பயன்படுத்தும் போது ஓட்டுநர்கள் இனி எப்போதும் ஸ்டேரிங் மீது கைகளை வைத்திருக்கவோ அல்லது போக்குவரத்தை தொடர்ந்து கண்காணிக்கவோ தேவையில்லை. இந்த புதிய தொழில்நுட்பம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும், அத்துடன் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்தும் என்று சுவிஸ் அரசாங்கம் நம்புகிறது.
செயற்கை நுண்ணறிவு மூலம் இயக்கப்படும் தன்னாட்சி வாகனங்கள் சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணமான மனித பிழையை நீக்குவதன் மூலம் விபத்துகளை கணிசமாக குறைக்க முடியும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். தன்னாட்சி வாகனங்கள் மனித தவறுகளை நீக்குவதையும் சாலைகளை பாதுகாப்பானதாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன என்று இந்த தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு பங்களித்த லவுசான் பாலிடெக்னிக் நிறுவனத்தின் உதவி பேராசிரியரும் போக்குவரத்து ஆய்வகத்துக்கான காட்சி நுண்ணறிவின் தலைவருமான அலெக்சாண்ட்ரே அலாஹி கூறினார். இருப்பினும் புதிய சட்டம் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் சுயமாக ஓட்டும் கார்கள் இன்னும் பயன்பாட்டில் இல்லை. நாட்டில் இதுபோன்ற வாகனங்களை அறிமுகப்படுத்த எந்த கார் உற்பத்தியாளரும் ஒப்புதலுக்கு விண்ணப்பிக்கவில்லை. இப்போதைக்கு இந்த அமைப்பை யாரும் உண்மையில் பயன்படுத்த முடியாது என்று மத்திய சாலைகள் அலுவலகத்தின் சாலை பயனர் ஒழுங்குமுறை துறையின் தலைவர் பேட்ரிசியா போர்ட்மன் விளக்கினார். இது தன்னியக்க ஓட்டுதலுக்கான ஒரு பெரிய சட்டபூர்வ நடவடிக்கையாக இருந்தாலும் முழுமையாக சுயமாக ஓட்டும் கார்கள் சுவிஸ் சாலைகளில் ஒரு பொதுவான காட்சியாக மாறுவதற்கு சிறிது நேரமாகலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சூரிச் கண்டோனில் சனிக்கிழமை இரவு செஹில்டால்ஸ்திராசவில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் நேருக்கு நேர் மோதியதில் 3 பேர் காயமடைந்தனர். இரவு 10 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சூரிச் நோக்கி சென்று கொண்டிருந்த 18 வயது ஓட்டுநர் திடீரென எதிர்பாதையில் திரும்பினார். அதற்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. அவரது வாகனம் 77 வயது ஆணும் அவரது பெண் பயணியும் பயணித்த மற்றொரு காருடன் நேருக்கு நேர் மோதியது. மோதலின் விளைவாக 3 நபர்களும் காயமடைந்தனர். அவசர சேவைகள் விரைவாக வந்தன. மேலும் மூவரும் மருத்துவ சிகிச்சைக்கென ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்தினால் சிகில்டால்ஸ்திராசவில் சுமார் 3 மணி நேரம் முழு சாலை மூடப்பட்டது. அதிகாரிகள் சம்பவ இடத்தில் பணிபுரிந்த போது போக்குவரத்து வேறு பாதைக்கு மாற்றப்பட்டது. பல போலீஸ் பிரிவுகள், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் துணை மருத்துவர்கள் உட்பட பெரிய அவசரகால மீட்புக் குழு நிறுத்தப்பட்டது. சூரிச் லிம்மாட் பொது வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் இழுவை சேவை ஆகியவையும் நிலைமையை கையாள உதவின. விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரணையில் இருக்கிறது. மேலும் இளம் ஓட்டுநர் எதிரே வரும் போக்குவரத்தில் ஏன் குறுக்கே சென்றார் என்பதை கண்டறிய அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். ஜெனீவா சர்வெட் மற்றும் லவுசான் ஸ்போர்ட்டுக்கிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட லோக்கல் டெர்பியின் போது சனிக்கிழமை லவுசான் கால்பந்து ரசிகர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வன்முறை மோதல் வெடித்தது. போலீஸ் அறிக்கையின்படி போட்டியின் இரு தரப்பிலிருந்தும் பிரச்சனையாளர்கள் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இரு அணிகளின் ரசிகர்களும் அதிகாரிகள் மீது பட்டாசுகளை வீசியதால் நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் நீர் பீரங்கிகள், ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் பெப்பர் ஸ்ப்ரே கொண்டு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. போட்டி தொடங்குவதற்கு முன்பே கலவரங்கள் தொடங்கின.
ஜெனிவா ரசிகர்கள் ரயில் நிலையத்திலிருந்து மைதானத்துக்குள் செல்லும் வழியில் பட்டாசுகளை கொளுத்தியும் வர்ணங்களை தெளித்தும் காணப்பட்டனர். வன்முறை சம்பவங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக போட்டியில் ஈடுபட்டுள்ள இரு மாகாணங்களிலிருந்தும் அதிகாரிகள் இப்போது இரண்டு கால்பந்து கிளப்புகளுக்கு எதிராக சாத்தியமான தடைகள் குறித்து விவாதித்து வருகின்றனர். எதிர்கால விளையாட்டுகளை மூடிய கதவுகளுக்கு பின்னால் விளையாடுவது அல்லது எதிர் அணியின் ஆதரவாளர்கள் போட்டிகளில் கலந்து கொள்வதை தடை செய்வது போன்ற நடவடிக்கைகள் இதில் அடங்கும். அதிகாரிகள் இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றனர். மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்கென அடுத்த நடவடிக்கைகளை மேலும் விவாதங்கள் தீர்மானிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியை ஜெனிவாவை சேர்ந்த 1000 பேர் உட்பட 10,000 பார்வையாளர்கள் கண்டு களித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கண்டோன் சுவைஸ் லாஹெனில் நடந்த கேரேஜ் கொள்ளையால் 2 லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள வாகனங்கள் திருடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 2, 2025 அதிகாலையில் அறியப்படாத ஒரு சந்தேக நபர் லாஹெனில் ஒரு கார் கேரேஜுக்குள் நுழைந்தார். கொள்ளையர்கள் ஒரு ஜன்னலை உடைத்து கட்டடத்துக்குள் நுழைந்தனர். கேரேஜுக்குள் 2 கார்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளின் வாகன சாவி எடுத்து சென்றனர். இதன் விளைவாக திருடர்கள் திருடப்பட்ட வாகனங்களை ஓட்டிச் சென்றனர். குற்றம் நடந்த இடத்தில் அவர்கள் நடத்திய விசாரணையின் போது காவல்துறையினர் ஒரு ஜோடி உரிமத்தகடை கண்டுபிடித்தனர். இது லாஹெனில் நிறுத்தப்பட்டிருந்த காரிலிருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. திருடப்பட்ட வாகனங்களில் பின்வருவன அடங்கும்: ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ், ஒரு BMW, ஒரு கவாசகி மோட்டார் சைக்கிள். திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு சுமார் 2 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. திருட்டுகள் குறித்து காவல்துறை விசாரணைகளை நடத்துகின்றன. மேலும் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு திருடப்பட்ட வாகனங்களை மீட்க அதிகாரிகள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.